ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி பதினோராம் பத்து மூன்றாம் திருமொழியினுடைய மூன்றாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இறைவன் இருந்தான் என் உள்ளத்து என்று முன் பாடலில் சொன்னாள் பரகால நாயகி. அதாவது தோழி கேட்கிறாள், நீ எம்பெருமான் வந்தான் என்கிறாய், அவனை நீ அறிந்தாயோ, அவனுக்கு அடையாளத்தை சொல் என்றும், இவன் இருந்தான் என்றாய், இன்னும் இருக்க காரியம் என்ன? வந்தான் சரி, மனதில் புகுந்தான், ஆர்வனுடன் இருந்தான், பிறகு பிரிந்து விட வேண்டியதானே, இன்னும் இருக்க என்ன காரியம் என்று தோழி கேட்க பரகால நாயகி பதில் சொல்லுவது இந்த பாடலில் காணப்படுகிறது. பாசுரத்தை பார்க்கலாம். அன்னே இவரை அறிவன், மறை நான்கும் முன்னே உரைத்த முனிவர், இவர் வந்து பொன்னே வளை கவர்ந்து போகார் மனம் புகுந்து, என்னே இவர் எண்ணும் எண்ணம் அறியோமே. அவர் என்ன மனதில் எண்ணிக்கொண்டிருக்கிறார் என்பது எனக்கு தெரியாது. அன்னே தோழி, இவரை அறிவன், நான் இவரை அறிவேன். இவர் யார் தெரியுமா? மறை நான்கும் முன்னே உரைத்த முனிவர், பிரம்மனுக்கு வேதத்தையெல்லாம் சொன்ன முனிவர். இவர் வந்து பொன்யை வளை கவர்ந்து போகார் மனம் புகுந்து, என் மனதிலே புகுந்து என்னுடைய வளைகளை கவர்ந்து கொண்டு போக மாட்டார். என்னே இவர் மனதிலே என்ன எண்ணிக்கொண்டிருக்கிறார் என்பது எனக்கு தெரியாது. என்னே இவர் எண்ணும் எண்ணம் அறியோமே என்பது மேம்போக்கான ஒரு பொருள். இந்த பாசுரத்திற்கான பதங்களின் உரை பார்க்கலாம். அன்னே தோழி இவரை அறிவன், இந்த பெருமானை எம்பெருமானை நான் நன்கு அறிவேன். இவர் மறை நான்கும் முன்னே உரைத்த முனிவர். இவர் ஊழிக்காலத்திலே நான்கு வேதங்களையும் பிரம்மனுக்கு அருளி செய்த வேதத்தையே முறையாக நினைத்து கொண்டிருக்கும் பெருமான். முன்னே உரைத்த முனிவர் வந்து, இவர் ஒரு சமயம் என்னிடம் வந்து பொன்னே வளை கவர்ந்து மனம் புகுந்து போகார். என் கையில் அணிந்த பொன் வளைகளை விரும்பி என் நெஞ்சினுள்ளே புகுந்து விட்டு போகின்றவர் அல்லர். இவர் எண்ணும் எண்ணம் என்னே அறியோமே. இவர் உள்ளத்திலே உள்ள நினைவு எண்ணம் என்ன என்பதை நான் அறிய மாட்டேன் என்று தான் என்பதுதான் இந்த பாசுரத்துடைய பத உரையாகும். ஆஹா, இந்த பெரியவரை நான் நன்கு அறிவேன். தோழி கேட்டாள் அல்லவா, அவனுக்கு தெரியுமா யார் என்று தெரிகிறதா?
என்று கேட்டதற்கு பதில் சொல்கிறாள் தலைவி. ஆஹா, இந்த பெரியவரை நான் நன்கு அறிவேன். அன்னே இவரை அறிவன். இந்த பெரியவர் முற்காலத்திலே நான்கு வேதங்களையும் நான்முகனுக்கு பிரம்மனுக்கு உபதேசித்த முனிவராவார். இப்படிப்பட்ட இவர் ஒரு சமயம் என் பக்கத்தில் வந்து பொன்மயமான கைவளைகளை விரும்பி எனது நெஞ்சினுள் புகுந்து விட்டு போகாமல் இருக்கிறார். இவர் நினைத்திருக்கும் நினைவு எதுவாயிருந்ததோ அறிகின்றிலோம் என்கிறார். இன்னார் என்றறியேன் அன்னே ஆழியொடும் பொன்னார் சார்ங்கம் உடைய அடிகளை இன்னார் என்றறியேன் என்று முன்னர் சொன்னாள் அல்லவா? யாரென்றே தெரியவில்லை என்று சொன்னாள் அல்லவா? அதை நாம் அனுபவித்திருக்கிறோம். அந்த அப்படி இன்னார் என்றறியேன் அன்னே அழியொடும் பொன்னார் சங்கமுடைய அடிகளை இன்னார் என்றறியேன் என்று சொன்ன வாயாலே அன்னே இவரை அறிவன் என்கிறாள். இப்போது தெரியாது என்று சொன்னவள் இப்பொழுது தெரியும், நான் அறிவன் என்கிறாள். இதற்கு என்ன வியாக்கியானம்? அப்படியே வியாக்கியான வாக்கியங்களை பெரியவாச்சான் வியாக்கியான சக்கரவர்த்தியினுடைய வார்த்தைகளை பார்க்கலாம். நெருங்க கலந்த போதாக இன்னார் என்றறியேன் என்னிலும் என்னும் கதாசித்கமாக கதாசித்கம கதாசித்கமாக சம்சே சம்ஸ்லேசித்த போது சுவாபாவிக சேசித்வத்தாலும் முகத்தால் தன்னழியாலும் அறிவன் அறிவேன் என்னிலும் என்னும். இது அப்படியே மணிப்பிரவாள நடையிலே அமர் அமைந்திருக்கக்கூடிய வார்த்தைகள் ஆகும். இதன் பொருள் என்ன? எம்பெருமானை பரகால நாயகி நெருங்கி கலந்த போதும் இன்னார் என்றறியேன் என்று கூறுவதும் உண்டு. எப்பொழுது சொன்னால் இன்னார் என்றறியேன் என்று? எம்பெருமான் பரகால நாயகியுடன் நெருங்கி கலந்த போது சொன்னாள். அதைத்தான் குறிப்பிடுகிறார். எம்பெருமானை பரகால நாயகி நெருங்கி கலந்த போதும் அவரை இன்னார் என்றறியேன் என்று கூறுவதும் உண்டு. எப்பொழுதாவது கூடிய போது எம்பெருமானுக்கு இயல்பான தன் தலைமை பண்பாலும் மேன்மை திறத்தாலும் பரத்வத்தாலும் முகத்தில் புலப்படும் கருணையாலும் எம்பெருமானை நான் அறிவேன் என்று கூறுவதும் உண்டு என்பதுதான் இந்த வியாக்கியான வார்த்தைகளின் பொருளாகும். அற்புதமாக சொல்லியிருக்கிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி. மறை நான்கும் முன்னே உரைத்த முனிவர் இவர். ரிக், யஜுர், சாம, அதர்வணம் எனும் நான்கு வேதங்களையும் முன்பு பிரம்மதேவனுக்கு உபதேசித்தவர் என்பது பொருள். சரி, வேதம் அபௌரு அபௌருஷேயம், அதாவது அபௌருஷேயம் என்றால் ஒரு புருஷனால் சொல்லப்படாதது. அப்படி இருக்கும்போது இங்கே மறை நான்கும் முன்னே உரைத்த முனிவர் என்று சொல்லப்படுகிறதே, ஏன்? வேதம் ஒருவனால் சொல்லப்பட்டது அல்ல. அப்படி இருக்கும்போது எப்படி இப்படி சொல்லலாம் என்ற கேள்வி எழுகிறது. படைப்பின் ஆரம்பத்திலே எம்பெருமான் நான்முகனுக்கு வேதோபதேசம் செய்தருளினான் என்றால் படைப்புக்கு முன்னர் வேதம் இருந்திருக்க முடியாதல்லவா? ஆகையால் சர்வேஸ்வரனை வேதகர்த்தா என்று சொல்லலாமா என்றால் அப்படியும் இல்லை. வேதத்திற்கு நாம் எப்படி கர்த்தாக்கள் இல்லையோ, எந்த மனிதனும் கர்த்தா இல்லையோ, அப்படியே சர்வேஸ்வரனும் கர்த்தா அல்லன். உலகத்தின் படைப்பானது ஒன்றன் பின் ஒன்றாக அனாதிகாலமாக தொடர்ந்து நடந்து வருகிறது. ஒவ்வொரு கல்பத்தின் துவக்கத்திலும் சர்வேஸ்வரன் நான்முகனுக்கு வேதங்களை உபதேசிக்கிறான். ஆனால் முன்கல்பத்தில் வேதம் எப்படி இருந்ததோ அந்த முறை தப்பாமல் அதே மாதிரியாக அடுத்த கல்பத்தின் ஆரம்பத்திலும் வேதத்தை உபதேசிக்கிறான். எந்த விதமான மாறுதலும் செய்வதில்லை. அனாதிகாலமாகவே இப்படியே செய்து வருகிறான் எம்பெருமான். இந்த அளவுதான் எம்பெருமான் செய்வது. புதிதாக வேதத்தை இயற்றுவதில்லை, எந்த விதமான மாறுதலும் செய்வதும் இல்லை. ஆகையால் எம்பெருமானும் வேதகர்த்தா அல்லன். இந்த விஷயம் ஸ்ரீ ரங்கராஜஸ்தவத்திலே அற்புதமாக விளக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட எம்பெருமான் எனது பொன் வளையிலே ஆசை கொண்டவராய் என் நெஞ்சிலே புகுந்து போகாமல் இருக்கிறார். இவர் என்னை என்னென்ன செய்ய கருதி இருக்கிறாரோ நான் அறிய மாட்டேன் என்கிறாள் பின்னடிகளாலே. என் வளையில் ஆசை வைத்திருக்கிறார் என்றது சாதாரண வளையல் மேல் எம்பெருமானுக்கு ஆசையா? அல்ல. எனக்கு உடனே பிரிவை உண்டாக்கி உடலை இளைக்கச் செய்து வளைகளை கழன்றொழியும்படி செய்யவே கருதி இருக்கிறார் என்றபடி. இப்போது இவர் என் மனம் புகுந்து போகாமல் இருப்பது அடுத்த உடனே பிரிவுக்கு இட்ட அடியாகும் என்கிறார் பரகால நாயகி. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். அன்னே இவரை அறிவன். எம்பெருமான் பரகால நாயகியை நெருங்கி கலந்த போதும் இன்னார் என்றறியேன். பெரிய திருமொழி பத்து பத்து ஒன்பது, பத்தாம் பத்தின் பத்தாம் திருமொழியினுடைய ஒன்பதாவது பாசுரத்தில் சொன்னார், இன்னார் என்றறியேன் என்று கூறுவதும் உண்டு. எப்பொழுதாவது கூடிய போது எம்பெருமானுக்குள்ள இயல்பான தன்மை தலைமை பண்பாலும் முகத்தில் புலப்படும் கருணையாலும் பரத்துவத்தாலும் மேன்மையினாலும் எம்பெருமானை அறிவேன் என்று கூறுவதும் உண்டு. அன்னே இவரை அறிவன். மறை நான்கும் முன்னே உரைத்த முனிவர். இவர் யார் தெரியுமா? ஊழிக்காலத்திலே ஒலிக்கூட்டம் உட்பட அனைத்தும் அழிந்துபட ஒரு பொருளும் இல்லாத நேரத்திலே வேதத்தின் முறையான வரிசையை மனதிலே கொண்டு பின் அதனை உபதேசித்து நல்லதையே கூறியவர். இப்படி எம்பெருமான் வேதத்தை உபதேசிப்பதே அதன் நித்தியத்துவம் என்றும் இருக்கும் தன்மையும் அவரு அபௌ அபௌருஷேயம் ஒருவரால் படைக்காத தன்மையும் ஆகும்.
ஆசிரியன் உறங்கினாலும் அவனது ஆன்மாவில் வேதத்தின் சுவடு அழியாதது போல பிரளய காலத்திலும் பரமனிடம் வேதங்களின் சுவடு இருக்கும். இதனை பின்பற்றியே படைப்பு காலத்தில் பகவான் பிரம்மனுக்கு முன் வேதங்களையே உபதேசிக்கிறான். பகவான் பிரம்மனுக்கு முன் வேதங்களையே உபதேசிக்கிறான். முன்னே அவர் நம்மை தன் வசப்படுத்த முன்னும் முயன்றார். நாம் அதனை அறியவில்லை என்பதே செய்தி. தாம் நன்மை செய்பவராயிருக்கும் இருப்பினை காட்டி நெஞ்சினை நெகிழ வைத்து நெஞ்சு அவரிடம் ஈடுபட்ட ஈடுபடத் தொடங்கிய அளவிலே இவர் வந்து பொன்னே வளை கவர்ந்து போகார் மனம் புகுந்து. காண்பதற்கு இனிய வளையை விரும்பி பின் அப்புறம் போகாமல் வாயிலாகிய இதயத்திலே வந்து புகுந்து என்றும் நிலைபெற்ற இந்த ஆன்மா ஆகிய பொருளையும் தனக்காக்கிக் கொள்பவரைப் போல எம்பெருமான் இருக்கிறார். என்னே இவர் எண்ணும் எண்ணம் அறியோமே. இவருடைய உள்ளப்பாங்கு இன்னது என்பது நம்மால் உறுதியாக அறியக்கூடவில்லை. உள்ளத்திலே என்ன இருக்கிறது, இவர் என்னத்தை எண்ணுகிறார் என்பது என்னால் அறிய இயலவில்லை. எம்பெருமான் உடைமையாகிய வளை முதலியவை தமக்கு வசமான பின்பு உடையவனும் தனக்கு வசமானதுதானே என்று உறுதி கொண்டு இருக்க மாட்டேன் என்கிறார் என்று பரகால நாயகி கூறுவதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். அற்புதமான ஒரு பாசுரம். பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். அன்னே இவரை அறிவன், அன்னே இவரை அறிவன் மறை நான்கும் முன்னே உரைத்த முனிவர் இவர் வந்து பொன்னே வளை கவர்ந்து போகார் மனம் புகுந்து என்னே இவர் எண்ணும் எண்ணம் அறியோமே என்று கூறி கூறுகிறார் பரகால நாயகி. அற்புதமான ஒரு பாடல். இந்த அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். நாளை அடுத்த பதிவிலே அடுத்த பாசுரத்தின் அனுபவத்தோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். S Srinivasa Venkatesa Ramanuja Dasan, திருவரங்கம். மறை நான்கும் முன்னே உரைத்த முனிவர் எம்பெருமான் நாராயணன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். ராமாயண பெருக்கர் பரம காருணிகர் வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெரு மன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.